Hallelujah, praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு வருகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து, கர்த்தர் உங்களை கனப்படுத்தி, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மறந்து போயிடாதீங்க. நிறைய காரியங்களை நம்ம பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். விசேஷமாக இந்த சனிக்கிழமை 22ஆம் தேதி சாயங்கால வேளையில் 5லிருந்து 8 மணி வரைக்கும் துதி ஆராதனை இருக்கிறது. ஆகையினால தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து ஏகோபித்து கர்த்தரை ஆராதித்து அவருடைய நாமத்தை உயர்த்தி அவரை போற்றுவோம், அவரை புகழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். பிரியமானவர்களே, முழு இருதயத்தோடு அவரை துதிக்க ஓடி வாருங்க. அவருடைய அதிசயங்களை எல்லாம் மற்றவர்களுக்கு விவரிக்கணும். அவரை துதிக்கணுங்க, அவரை ஆராதிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும். அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லப்படுகிறது. அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்லணும். எத்தனை அதிசயங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். பக்தன் சொல்றாரு, என்னை அதிசயமாய் பிரமிக்கத்தக்க என்னை உருவாக்கி இருக்கிறீர் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய அதிசயத்தை நம்ம விவரிக்கணுங்க. எத்தனையோ காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அதிசயமான தேவனை ஆராதித்து அவரை கனப்படுத்தி அவருடைய நாமத்தை உயர்த்தி அவரை போற்றும்படி நம்ம கூடி வந்திருக்கிறோம். மறந்துட வேண்டாம். அவருடைய அதிசயத்தை நாம் விவரித்து சொல்லுவோம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம், அவரை கனப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை கனப்படுத்தி வழி நடத்துவார். சரிங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கலாமா? அதிசயமான தேவனை நாம் மகிமைப்படுத்தி கர்த்தரை உயர்த்த போகிறோம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்படி அதிசயங்களை எல்லாம் ஆண்டவரை நாங்கள் விவரித்து சொல்லுவோம். ஆண்டவரை ரக்காலாமாலா தூட்டாதாலாமா சியாந்தரா, அதிசயங்களை கர்த்தர் நீர் விவரித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை நடத்துங்க. உம்மை முழு இருதயத்தோடு உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இந்த சனிக்கிழமை வந்து உங்கள் நாமத்தை உயர்த்த, துதிக்க, அதிசயங்களை விவரித்து பாட ஆண்டவரே கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க ராஜா. ஓ ரந்தாலபா தியாந்தரபாலா தியா, கர்த்தர் உதவி செய்யுங்க. அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இந்த சனிக்கிழமை வாங்க, கர்த்தரை நம்ம ஆராதிக்கலாம். ஆமென்.